Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
முக்கியமாக எனக்கு ஏன் பசங்கன்னா ரொம்ப பிடிக்கும்னா, எனக்கு குழந்தை பிறக்காதுன்னு டாக்டர் ஃபிக்ஸ் ஆகிட்டாங்க, இவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. எனக்கு மேரேஜ் முன்னாடி பெரிய ஃபைப்ராய்டு இருந்தது யூட்ரஸ் மேலே. ஸோ லாப்ரோஸ்கோப்பி பண்ணியிருக்காங்க.
நம்ம முதல்ல வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி சொன்னோம், நம்ம வந்து 24 குழந்தைகள் வச்சுருக்கோம்.
24ஆ சார்?
12 குழந்தைகள் நம்ம பெற்றுக்கணும். 12 குழந்தை உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு ரேஸ்லேருந்து எடுக்கணும்.
ஃபிஃப்த்து மந்தில் நான் பாலிட்டிக்ஸில் இருக்கிறதுனால இந்த ஊர்வலம் போய் வெயிலில் தார் ரோட்டில் உட்காந்து உண்ணாவிரத்தம் மாதிரி உட்காந்துருந்தேன். அந்த ஹீட்டுக்கு எனக்கு ப்ளீடிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஃபிஃப்த் மந்த்.
ஆனா உங்களுக்கு ஹெவியா இருந்ததா சார்? அது
ஆமாம், டெஃபினட்டாக இருந்தது இல்லையா? நான் 24 குழந்தைக்கு ஆசைப்பட்டு ஒரு குழந்தை கூட இல்லைன்னா அது வந்து கஷ்டம் தானே.
2 months குளிக்க கூட இல்லை, ஸ்பாஞ்ச் பாத்து தான் எனக்கு. அப்படி கேர்ஃபுல்லாக என் ஃப்ரெண்ட்ஸ் டாக்டர்ஸு. ஸோ அப்படி பார்த்துட்டு 7th month கரெக்டாக ஸ்டார்டிங்லவே ப்ரீமெச்சூர் பேபி எனக்கு பையன். ஸோ அவன் இருப்பானா இல்லையா, இருப்பானா இல்லையா, 2 months இதே டென்ஷன்லவே இருந்தேன் நான்.
அப்போது நான் நினச்சேன், சினிமா வந்து செகண்டரி தான், ப்ரைமரி வந்து என்னோடய கிட்ஸ் தான். ஸோ I decide அதனால் வந்து What ever happens.
full time நல்லா கேர் எடுப்பார் பசங்களை.
இப்போது அடுத்த ஜென்ரேஷன் சொல்கிறீங்க இல்லையா, இப்போ என் டாக்டர் சொல்கிறார், டேடி நாங்களாம் வராமல் வந்தால் நீ வந்து இன்னும் பெரிய டைரக்டர் ஆகிருப்ப டேடி.
என் பொண்ணு சொல்லுவேன், எங்களால் தான் நீ ஃபுல் டைம் எங்களுக்கு கொடுக்குற.
இல்லைம்மா, அதோட பெரிய சந்தோஷம் நீ எனக்கு வந்தது. இன்னும் டேடி நீங்கள் சொல்லலாம், ஆனால் நாங்கள் இல்லாமல் இருந்திருந்தால் உங்களுக்கு வந்து அப்படி கிடையாதும்மா, இதுதான் சந்தோஷம். அதில் இது என்னோட பீக்கில் போகிற டைரக்டர்ஸ்லாம் இருக்காங்க, சாதனை பண்ணுவோம். ஆனால்
பையன் கூட சொல்லுவாங்க, அப்பா அம்மாவை நீ சக்ஸஸ் கொடுக்குற மாதிரி மறுபடி நீங்கள் படம் எடுக்கணும், சக்ஸஸ் கொடுக்கணும், என்னை வச்சு ஹீரோவை பண்ணணும் அப்படின்னு கேட்குறான். இப்போ
சினிமாவில் அவர் என்னோடய பெற்றோர் அவங்க தான், ஏஎஸ் இப்ராஹிம் ராவுத்தரும் விஜயகாந்த் தான் என்னுடைய அப்பாவும் அம்மாவும்.
அவருக்கு உடம்பு சரியில்லாமல் அப்படி ஆகுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இல்லைன்னா பாலிடிக்ஸில் இன்னொரு லெவலுக்கு வந்திருப்பார், கண்டிப்பாக இன்னொரு லெவலுக்கு வந்திருப்பார்.
கடவுள் மேலே எனக்கு கொஞ்சம் கோபம் வந்தது கூட அப்போ தான். உண்மையில் நல்லது பண்ணுற ஒரு மனிதருக்கு ஏன் இவ்வளோ பெரிய தண்டனை கொடுக்கணும்?
I think நிறைய பாலிடிக்ஸ் சார்ந்தே பேசிட்டோம்னு நினைக்கிறேன். We should also talk about your personal life. இப்போது இந்த 30-40 மினிட்ஸ் நம்ம பேசினதில் ரெண்டு பேருக்குமே இண்டிவிஜுவலாக பல கருத்துக்கள் இருக்குது. பட் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், அது ரெண்டு பேருமே வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணாமல் ரெண்டு பேருக்குமே அதில் வந்து ஒரு சண்டை வராமல் அழகாக எக்ஸ்பிரஸ் பண்ணது, which means இண்டிவிஜுவலாக உங்களுடைய கருத்துக்களை கப்பலாகவும் வேல்யூ பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான். ஸோ இந்த கிவ் அண்ட் டேக்குங்கிறது உங்களுடைய இனிஷியல் ஸ்டேஜஸ் ஆஃப் ரிலேஷன்ஷிப்லேயே இருந்ததா, இல்லை எப்படி அது போக போக சரியாச்சா? அதை பற்றி சொல்லுங்கள்.
நான் எப்போவுமே எனக்கு இங்கே என்ன தோணுதோ இங்கே என்ன தோணுதோ பேசிகிட்டே இருப்பேன். ஸோ நானாக அது ஃபேஸ் பண்ணும்போது சில விஷயத்தில் இடிச்சுக்கிட்டு திருப்பி கரெக்ட் பண்ணிப்பேன்.
ஓகே.
ஆனால் எப்போவுமே நான் என்ன நினைக்கிறேனோ அது உடனே பேசிடுவேன்.
அதனால சண்டைகள் வருமா ரெண்டு பேருக்குமே?
அதில் அவர் ஸ்ட்ராங்காக ஃபைட் பண்ணுவார், என்னோட கருத்துக்கு நான் ஸ்ட்ராங்காக, ரெண்டு பேரும் விட்டு கொடுக்க மாட்டோம் ஒரு விஷயத்தில்.
அது வராது.
கடைசியில எப்படி மேம் கன்சோல் ஆகுவது? எப்படி முடிப்பீங்க அந்த பிரச்சனையை?
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஓகே அவர் அப்படி ஃபீல் பண்ணுறாரு, ஓகே நான் இப்படி ஃபீல் பண்ணுறேன், ஓகே அவ்வளோதான்.
ஓகே, அந்த மாதிரி. Okay. Talking about your personal life, உங்களுக்கு அழகான குழந்தைகளும் இருக்காங்க. பேரண்டிங் பற்றியும் கண்டிப்பாக பேசணும்னு நினைக்கிறேன். இந்த ஜென்ரேஷனில் I think parenthood அப்படிங்கிறத பற்றியே நிறைய கிளாஸஸ் பார்க்குறோம், நிறைய ஒர்க் ஷாப்ஸ் பார்க்குறோம், வெபினார்ஸ் பார்க்குறோம். நிறைய இடங்கள்ல இந்த பேரண்ட்ஹுட் வந்து ஒரு சீரியஸ் பிஸ்னஸாக கருதப்படுது. பட் இப்போ என்னுடைய அம்மாவாக இருக்கட்டும், பாட்டியாக இருக்கட்டும், இயல்பாக நடந்த ஒரு விஷயத்தை இன்னைக்கு வந்து நம்ம கிளாஸஸ் போய் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு நிலை வந்திருக்கு. இது வந்து ஒரு அட்வான்டேஜாக பார்க்குறீங்களா, இல்லை உங்களுடைய பேரண்ட்ஹுட்டுக்கு எது ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது?
நான் அவ்வளோ யோசிக்கல. என்னோட குழந்தை இது எனக்குள்ளேருந்து வந்தது. ஸோ எனக்கு ரொம்ப ப்ரீஷியஸானது. ஸோ அந்த ஃபீல் தான் எனக்கு இருக்குது. அண்ட் முக்கியமாக எனக்கு ஏன் பசங்கன்னு ரொம்ப பிடிக்கும்னா, எனக்கு குழந்தை பிறக்காதுன்னு டாக்டர் ஃபிக்ஸ் ஆகிட்டாங்க, இவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. எனக்கு மேரேஜ் முன்னாடி பெரிய ஃபைப்ராய்டு இருந்தது யூட்ரஸ் மேலே. ஸோ லேப்ரோஸ்கோப்பி பண்ணியிருக்காங்க. ஸோ யூட்ரஸ் மேலே அந்த க்ளீன் பண்ணுவாங்க இல்லை, கத்தியில் அந்த ஸ்க்ரேப் பண்ணி எடுத்திருக்காங்க. ஸோ அந்த ப்ராசஸில் எவ்வளோ டேமேஜ் ஆகிருக்கு யூட்ரஸ்ன்னு தெரியாது. அதனால குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மின்னு சொல்லி இவர்கிட்ட சொன்னாங்க. எங்கிட்ட எங்கள் டாக்டர் சொல்லலை, நித்யா மேம். ஸோ அவங்க சொல்லாமல் இருக்கிறது எனக்கு ப்ளஸ் ஆயிடுச்சு. ஏன்னா சொல்லியிருந்தா கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒரு ஆசை வராது இல்லையா?
ஓகே.
குழந்தைக்காக தானே நம்ம கல்யாணம் பண்ணுறோம். இல்லைன்னா நாங்கள் ரெண்டு பேரும் ஜாலியாக சந்தோஷமாக தான் இருந்தோம். மேரேஜ் ஆகலைன்னா கூட ஃபேமிலியோடு, அவங்க ஃபேமிலி எங்கள் வீட்டுக்கு வருது, நாங்கள் அவங்க வீட்டுக்கு போகிறது, நாங்கள் எல்லாம் டூர் போகிறது எல்லாம் ஜாலியாக தான் நடந்துட்டு இருந்தது. ஸோ எப்போ எனக்கு அந்த ஃபர்ஸ்ட் ப்ரெக்னென்சி என் பொண்ணுது நான் ப்ரெக்னென்ட் ஆன விஷயம் எனக்கு தெரிஞ்சதும் எங்கள் டாக்டருக்கு ஃபோன் பண்ணி சொல்லும்போது அப்போ அவங்க சொன்னாங்க, I'm so happy அப்படின்னு சொல்லும்போது, ஏன் அவ்வளோ ஹாப்பி ஆகுறாங்க டாக்டருன்னு, என்ன மேம் என்ன ஸ்பெஷலுன்னு அப்போ சொன்னாங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி. அப்போது எனக்கு வந்து இது கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு, இது நம்ம பத்திரமா வச்சுக்கணும், இதை வந்து நம்ம பாதுகாக்கணும், இவங்களுக்கு வந்து ஒரு கஷ்டமே இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும்னு. ஸோ அப்படி டிசைட் பண்ணேன். அண்ட் செகண்டு மறுபடி கன்சீவ் ஆகும்போது 5th மந்தில் நான் பாலிட்டிக்ஸில் இருக்கிறதுனால இந்த ஊர்வலம் போய் வெயிலில் தார் ரோட்டில் உட்காந்து உண்ணாவிரத்தம் மாதிரி உட்காந்துருந்தேன். அந்த ஹீட்டுக்கு எனக்கு ப்ளீடிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு 5th month. So நான் ஹாஸ்பிட்டல் கொண்டு போனால் ரொம்ப சீரியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு பெட்டில் இப்படி படுக்க வச்சாங்க. லெக்ஸ் மேலே பண்ணி இப்படி க்ராஸ், ஏன்னா
லெக்ஸு கீழே வந்தால் சைல்டு வெளியே வந்துடும். நீங்கள் ஃப்ளாட்டாக காலை வைக்கக்கூடாது.
அபார்ஷன் ஆகக்கூடாதுன்னு சொல்லி வச்சு 2 months குளிக்க கூட இல்லை, ஸ்பாஞ்ச் பாத்து தான் எனக்கு. அப்படி கேர்ஃபுல்லாக என் ஃப்ரெண்ட்ஸ் டாக்டர்ஸு. ஸோ அப்படி பார்த்துட்டு 7th month கரெக்டாக ஸ்டார்டிங்லவே ப்ரீமெச்சூர் பேபி எனக்கு பையன். ஸோ அவன் இருப்பானா இல்லையா, இருப்பானா இல்லையா, 2 months இதே டென்ஷன்லவே இருந்தேன் நான். ஸோ அந்த டென்ஷன் அவங்க பிறந்ததுனால இன்னும் அவன் மேலே இன்னும் அஃபெக்ஷன் எனக்கு. பொண்ணோட பையனுன்னா இன்னும் உயிர். ஏன்னா அது மிஸ் ஆகி திருப்பி கடவுள் எனக்கு கொடுத்துருக்காங்கல்ல. ஸோ 2 கிஃப்ட்டுமே கடவுள் எனக்காக கொடுத்த மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ அவங்க என்ன கேட்டாலும் செய்யணும், அவங்க லைஃப் நல்லா இருக்கிற மாதிரி நம்ம அவங்கள வந்து கொண்டு போகணும்னு நினச்சோம். ஆனால் நாங்கள் 2 பேருமே பசங்களை எதுவுமே நீங்கள் இது படிக்கணும், இது கற்றுக்கணும், இது செய்யணும்னு சொல்லிட்டு அவங்க ப்ரொஃபஷனில் எப்போவுமே நாங்கள் விரல வைக்கல. அவங்க என்ன படிக்கணும்னு நினைக்கிறாங்க, இல்லை ஏதாவது மியூசிக்கு இல்லை டான்ஸ், அவங்க என்ன கேட்குறாங்களோ அது மட்டும்தான் நாங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அவங்க எங்கள் கூட டிஸ்கஸ் பண்ணும்போது பாசிட்டிவாக தான் அவங்கள ஹர்ட் பண்ணாமல் அவங்கள வந்து நாங்கள் மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருக்கோம்.
ஓகே. அவங்க சொல்லும்போது அந்த சுச்சுவேஷனே பயங்கர காம்ப்ளிகேட்டடாக இருக்குது சார். இப்போ கேட்கும்போது கூட ஒரு மாதிரி மனசுக்கு கஷ்டமாக இருக்குது.
எனக்கு கூட
நீங்கள் அந்த சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணீங்க? What was your mind set?
அது கொஞ்சம் கஷ்டம் தான்மா, அது கஷ்டம்தான். Because I like kids. நாங்கள் முதல்ல வந்து கல்யாணம் முன்னாடி சொன்னோம், நம்ம வந்து 24 குழந்தைகள் வச்சுக்கணும் அப்படின்னு.
24ஆ சார்?
12 குழந்தைகள் நம்ம பெற்றுக்கணும். 12 குழந்தைகள் உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு ரேஸ்லேருந்து எடுக்கணும்.
ஓ.
சொல்லிட்டே இருப்பார், எப்பவும் சொல்லிட்டே இருப்பார் எனக்கு.
நம்ம வீட்டில் வந்து ஒரு ஸ்கூலே இருக்கணும்.
ம்.
அப்படி தான் எங்களோட இதுவே ட்ரீமே. ஆனால் அந்த ஆப்ரேஷன் முடிஞ்சோடனே டாக்டர் சொன்னாங்க, சார் வந்து ஒரு விஷயம் சொல்கிறேன், அப்புறம் நீங்கள் ஆஃப்டர் மேரேஜ் உங்களுக்கு இதனால் வந்து இது ஒரு அப்செட் வரக்கூடாது, இது வந்து 50-50 இல்லை, அதை விட ரொம்ப கம்மியாக இருக்குது. Because uterus கோட்டை இதுவாகிடுச்சு, ஸோ ப்ரெக்னன்சி இல்லாமல் போகிறதுக்கு இன்னும் வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே மேம், நீங்கள் வந்து ஒரு ஹெல்ப் பண்ணணும். என்னென்னு, நீ அவங்களுக்கு மட்டும் சொல்லாதீங்கன்னு சொன்னேன். டெஃபினட்டாக நான் சொல்ல மாட்டேன் சார் அப்படின்னாங்க. ஓகே. எங்கள் அப்பா அம்மாவுக்கும் அவங்க அப்பா அம்மா யாருக்குமே தெரியாது, யாருக்கும் ஒன்றும் சொல்லலை. அது ஒரு நார்மலாகவே விட்டுட்டோம்.
ஆனால் உங்களுக்கு ஹெவியாக இருந்ததா சார்? அது
ஆமாம், டெஃபினட்டாக இருந்தது இல்லையா. நான் 24 குழந்தைக்கு ஆசைப்பட்டு ஒரு குழந்தை கூட இல்லைன்னா அது வந்து கஷ்டம் தானே. ஆனாலும் வந்து நாங்கள் வந்து முதல்லயே முடிவு பண்ணிட்டோம், உலகத்துக்கு நாங்கள் கணவன் மனைவியாக இல்லையே தவிர நாங்கள் கணவன் இப்போ எங்களுக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனை வரும், இப்போ வந்து நிறைய வந்திருக்கு. அப்போ அவங்க அப்பா அம்மா சொல்லுவாங்க, நீ ரோஜா நீ யார் வேணாலும் கல்யாணம் பண்ணணும், என்னோடய மருமகன் வந்து அவன் தான். அது மாதிரி எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க, டேய் உன்னை கல்யாணம் பண்ணியோ இல்லையோ ரோஜா தான் எங்கள் வீட்டு மருமக அப்படிங்கிற அவங்க.
எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வந்து இவருக்கு சப்போர்ட், எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா எனக்கு சப்போர்ட்.
ஓகே.
அதனால் ஸோ நாங்கள் இனி அது பை ஒரு சம்பிரதாயத்துக்கு அறிவிக்க வேண்டிய ஒரு இதுவாக தான் இருந்தது. அதனால் இப்போ போய் ரிவர்ஸ் பண்ணுறதோ அது இல்லை. சரி okay, let it whatever happens நம்ம எடுத்துக்கலாம்னு நினச்சோம். ஆனால் வந்து 2002 2001 கல்யாணம் ஆச்சு, 2ல் கல்யாணம் ஆச்சு. 2003லேயே வந்து 2001 ஆகஸ்ட்டில் கல்யாணம், 2002 ஆகஸ்ட்டில் கல்யாணம், 2003 இப்போ செப்டம்பரில் எனக்கு முதல் குழந்தை.
3
ஸோ அது வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் தான். ஸோ அதனால் மோரோவர் நான் கொஞ்சம் டைரக்டர்ஸில் பார்த்துருக்கேன், அவங்க குழந்தைங்களும் எங்களோட பழகுவாங்க. அப்போ வந்து அந்த குழந்தைங்க அடல்ட்டாக இருக்கும்போது அந்த டேரக்டரை வந்து அவங்க இது பண்ணும்போது அவங்க வந்து அப்பா கூட சரியாக கம்யூனிகேட் பண்ணல. அப்போ நான் சொல்லுவேன், ஏன்டா அது மாதிரி அவங்க அப்பா அவங்க ரொம்ப ஆசைப்பட்றாருன்னு. அங்கிள் எனக்கு தேவைப்படும் போது எங்கள் அப்பா எனக்கு வரல, அவருக்கு தேவைப்படும் போது நான் ஏன் போகணும்? அப்போ அந்த அந்த இது வந்து அவன் ஒரு மன வருத்தம், அப்பா கஷ்டத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறான். அப்போது நான் நினச்சேன், சினிமா வந்து செகண்டரி தான், ப்ரைமரி வந்து என்னோடய கிட்ஸ் தான். ஸோ I decided, அதனால் வந்து whatever happens cinema okay, அது முடிச்சுட்டு ஒரு 10 years முடிச்சிட்டோம்.
full time நல்லா கேர் எடுப்பார் பசங்களை.
இப்போ என்னோடய kids, this is my life அப்படின்னு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ என்ன சொல்கிறா வந்து இப்போ அடுத்த ஜென்ரேஷன் சொல்கிறீங்க இல்லையா, இப்போ என் டாக்டர் சொல்கிறாங்க, டேடி நாங்களாம் வராமல் வந்தால் நீ வந்து இன்னும் பெரிய டைரக்டர் ஆகிருப்ப டேடி.
என் பொண்ணு சொல்லுவேன், எங்களால் தான் நீ ஃபுல் டைம் எங்களுக்கு கொடுக்குற.
இல்லைம்மா, அதோட பெரிய சந்தோஷம் நீ எனக்கு வந்தது. இன்னும் டேடி நீங்கள் சொல்லலாம், ஆனால் நாங்கள் இல்லாமல் இருந்திருந்தால் உங்களுக்கு வந்து அப்படி கிடையாதும்மா, இதுதான் சந்தோஷம். அதில் இது என்னோட பீக்கில் போன டைரக்டர்ஸ்லாம் இருக்காங்க, சாதனை பண்ணுவோம். ஆனால் ஒரு சந்தோஷங்கிறது வந்து இப்போ எனக்கு வந்து எந்த சந்தோஷத்தை விட இப்போ நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களா, உங்களுக்கு ஏதாவது பண்ணுறோமா, எங்களுக்கு சட்டை வாங்குறத விட உங்களுக்கு சட்டை வாங்குறதோ, உங்களுக்கு ஒரு இது பண்ணி அதுதான் அந்த சந்தோஷம்தான் ஒரு அப்பாவாக எங்களுக்கு சந்தோஷம்.
ஃபோன் அடித்தா உடனே ஃப்ளைட் ஏறிடுவார் யூஎஸ்க்கு. நான் இது வரைக்கும் போகல, எனக்கு லாங் ஜேர்னி பிடிக்காது. அங்கேருந்து ஃபோன் வந்த உடனே ரெடியாக இருக்கும் சூட்கேஸ்.
ஓகே. அப்ப அப்பாஸ் பெட்.
லாஸ்ட் இயர் வந்து அக்டோபர் போனார், டிசம்பர் போனார், எப்போ ஃபோன் பண்ணால் போயிட்டே இருக்காரு.
அப்ப அப்பாஸ் பெட் அப்படின்னே சொல்லலாமா?
அப்படி ஃபுல் டைம் கொடுப்பார் பசங்க ரெண்டு பேருக்குமே.
ரெண்டு.
எனக்கு வந்து அதுதான் ரொம்ப ஹெல்ப் ஆயிடுச்சு. எங்கள் மாமியார் வந்து செல்வா சப்போர்ட்டோட பசங்களை வந்து நல்லா வளர்த்துட்டே இருக்காங்க. ஸோ என்னோட டைம் ஷெட்யூல், நான் டிவியில் கூட இருந்தேன்ல, எம்எல்ஏ இருக்கும்போது ஜட்ஜாக கூட பண்ணியிருக்கேன். ஸோ என்னோடய shooting schedules and political schedules gap எங்கெங்கே இருக்கோ, இவங்க பர்த்டே, எங்கள் மேரேஜ் டே, ஹாலிடேஸ் எல்லாமே அதுக்கு பிளான் பண்ணி தான் நாங்கள் கரெக்டாக அப்ராட் எப்போ போனோம், இந்தியாவில் எப்போ சுற்றினோம், எப்போ எப்போ ரிலேட்டிவ்ஸ் கல்யாணம் போனோம், எல்லாம் பண்ணி
அதுவே கூட ஸ்கெட்யூல்டு கால் ஷீட்டோட தான்.
இல்லை, இயர்லி வந்து 40 days நாங்கள் இது பண்ணுவோம் அவுட் ஆஃப் கண்ட்ரி.
அதுக்கு தகுந்த மாதிரி அவர் கொண்டு வந்துடுவார்.
ம் ம்
சம்மரில் இவங்க வந்து அது ரெண்டு தடவை ஜாயின் பண்ணுவாங்க.
ஏன்னா சின்ன ஏஜில் தான் பசங்க நம்ம கூட இருக்கணும்னு நினைப்பாங்க.
முதல்ல வரும்போது
ம் ம்.
இப்போ டிகிரிக்கு வந்துட்டாங்க, இப்போ எப்போ ஃப்ரெண்ட்ஸ் கூட சுற்றணும்னு தான் இருப்பாங்க. இப்போ நம்ம கூப்பிட்டா கூட வரமாட்டாங்க. ஸோ அந்த நேரத்தில் நம்ம இல்லைன்னா நமக்கு அவங்கள மிஸ் பண்ணுவோம். ஸோ அவங்களுக்கு நம்ம மேலே ஒரு கோவம் வரும்ல, நம்ம எவ்வளோ சம்பாரித்து கொடுத்தாலும் எல்லா மம்மி டாடி வராங்க, பேரண்ட் டீச்சர் மீட்டிங் நீங்கள் வரலையேன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒருத்தர் ஒருத்தர் செல்வா போவார், இல்லை நான் போனால் ரெண்டு பேர் வரலன்னுங்கிற வருத்தம் கூட கொஞ்சம் இருக்கும் அவங்களுக்கு. ஆனால் அவங்களுக்கு புரிய வைப்பார். ஸோ இன்றைக்கி அம்மா யாருக்காக கஷ்டப்படுறாங்க, உங்களுக்காக தான். இப்போ அம்மாவுக்கு பேர் வந்து அது உங்களுக்கு தானே, உங்கள் அம்மான்னு தானே சொல்லுவாங்க. ஸோ அம்மாவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும், அம்மா இன்னும் சக்ஸஸ் ஆகணும், அம்மா இன்னும் நிறைய பேருக்கு நல்லது செய்யணும், இந்த மாதிரி பாசிட்டிவ் தாட்ஸ் பசங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அதனால் பசங்க மெச்சூர்டாக திங்க் பண்ணுவாங்க. பொண்ணு பையன் ரெண்டு பேருமே பயங்கர மெச்சூர்டாக பேசுவாங்க, ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அது எனக்கு வந்து ரொம்ப ப்ளஸ்.
ஓகே. ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க? உங்களுடைய பெயர் என்ன? எங்க இருக்காங்க?
என் பொண்ணு அன்ஷு மாலிகா சிகாகோ கிட்ட இந்தியானா போலீஸ் யூனிவர்சிட்டியில் டேட்டா சயின்ஸ் தேர்ட் இயர் படிக்கிறாங்க.
ஓகே.
என் பையன் Loyola college BBA France first year பண்ணிகிட்ருக்காங்க.
ஸோ ரெண்டு பேருமே சினிமாவில் இருக்கீங்க. ரெண்டு குழந்தைங்க அழகாக இருக்காங்க. அண்ட் அவங்களே சொல்லியிருக்காங்க நீங்கள் சினிமாவில் இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக வரதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கு அப்படின்னு.
பையன் கூட சொல்லுவாங்க, அப்பா அம்மாவை நீ சக்ஸஸ் கொடுக்குற மாதிரி மறுபடி நீங்கள் படம் எடுக்கணும், சக்ஸஸ் கொடுக்கணும், என்னை வச்சு ஹீரோவை பண்ணணும் அப்படின்னு கேட்குறான். இப்போ சின்னவன்
அவங்களுக்கும் இப்போ சினிமாவில் ஈடுபாடு இருக்கு.
பொண்ணுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அவள் வந்து ஒரு சயின்டிஸ்ட் ஆகணும். அவளுக்கு மியூசிக்கில் பெரிய இன்ட்ரெஸ்ட்டு, நடிக்கிறதுல அவளுக்கு பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ஓகே.
பட் பையன் வந்து prepared for he want to become artist.
அதான் சொல்கிறான், நீ மறுபடி டைரக்ட் பண்ணணும், நீ சக்ஸஸ் ஆகி நீ தான் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணணும், அம்மாவை எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணி சக்ஸஸ் கொடுத்தியோ என்னையும் அப்படியே இன்ட்ரடியூஸ் பண்ணோன்னு இப்போ டெய்லி டார்ச்சர் அவங்க அப்பாவுக்கு.
சார், ஏதாவது ஒர்க் ஷாப்ஸ் அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது சஜஸ்ட் பண்ணுறீங்களா உங்கள் பையனுக்கு?
ஸோ கொஞ்சம் இப்போ நான் சொல்லிட்டேன், ஃபஸ்ட்டு ஒரு டிகிரி வேணும். எங்கள் அப்பா எனக்கு சொன்னதை அவனுக்கு சொல்லிட்டேன்.
ஓகே.
ஃபஸ்ட்டு டிகிரி, அதுக்குள்ள 21 இயர்ஸ். இப்போ உனக்கு வந்து அடோலசண்டாக கிட்ஸாகவும் பண்ண முடியாது, ஹீரோவும். ஸோ இந்த இயரில் அதுக்குண்டான பேசிக் ஃபுல்ஃபில் பண்ணிக்க.
இப்போ 18 தான், 18.
ஸோ டெஃபினட்டாக வந்து நீ இன்னும் செகண்ட் இயர் முடித்தோடனே, 2 இயர்ஸ் முடித்த உடனே ஒரு மெச்சூரிட்டி வந்து டெஃபினட்டாக நாங்கள் லான்ச் பண்ணுறோம். டெஃபினட்டாக அதுக்குண்டான ஒரு ப்ளசன்ட்னஸ்ஸு எல்லாமே அவன்கிட்ட இருக்குது. ஸோ அவ்வளோ போதும். அதுக்கு மேலே ரொம்ப பர்ஃபெக்ஷன்லாம் இருக்கக்கூடாது.
செல்வாத்த சொன்னாங்க, ரொம்ப கற்றுக்குன்னா ஃபேஸில் அந்த இன்னோசன்ஸ் போயிடும், ரொம்ப பர்ஃபெக்ஷன் இருந்தால் கூட ஜனங்களுக்கு வந்து பிடிக்காது, உன் ஸ்டைல் நீ என்ன பண்ணுறியோ அதே ஒரு ஸ்டைலுன்னு சொல்லி சொல்லுவார்.
ஓகே மேம், எனக்கு ஆக்சுவலாக இந்த கான்வர்சேஷன் ஸ்டார்ட்லேயே நான் கேட்கணும்னு நினச்சேன். ரோஜா அப்படிங்கிற பேர் வந்து நான் கேள்விப்பட்டேன் பாரதிராஜா சார் தான் உங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ உங்களுக்கும் பாரதிராஜா சாருக்கும் இருக்கக்கூடிய அந்த பாண்ட் வந்து நிறைய பேர் பேசி நாங்கள் கேட்டிருக்கோம். பட் நீங்கள் சொல்லுங்க, எவ்வளோ ஸ்பெஷல் அவர் உங்களுடைய வாழ்க்கையில்?
என்னோட ஃபர்ஸ்ட்டு மூவி தெலுங்கு மூவி நான் சைமல்டேனியஸாக செம்பருத்தி பண்ணும்போது தெலுங்கு மூவி பண்ணேன். ஸோ அந்த டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசர் என்னோடய அப்பாவோட ஃப்ரெண்டு, அண்ட் அவரும் ஒரு ஆர்டிஸ்ட், சின்ன சின்ன கேரக்டர்ஸ் பண்ணிகிட்டே இருந்தார். அவர் வந்து பாரதிராஜா சார் வந்து குருவாக அவர் வந்து எப்போவுமே அவர் சொல்லிகிட்டே இருப்பார். ஸோ அவரோட படம் ஓப்பனிங்க்கு குருநாதர் வர சொல்லி பாரதிராஜா சாரை கூட்டிகிட்டு வந்தாங்க. திருப்பதியில் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போ சொன்னாங்க, சார் நீங்கள் யாருக்கு பேர் வச்சாலும் அந்த ஹீரோயின் டாப் பொசிஷனில் இருக்குது. ஸோ அதே மாதிரி எங்கள் ஹீரோயின் திருப்பதி பொண்ணு, நீங்கள் நல்ல பேர் வைங்க, அவங்களும் அதே மாதிரி டாப் ஹீரோயின் ஆகணும்னு சொல்லும்போது பாரதிராஜா சார் ரோஜான்னு பேர் வச்சார். அவர் 6 லெட்டர், ராதிகா, ரத்தி, அந்த மாதிரி ராதா, எல்லாருக்குமே 6ல் தான் வச்சுருக்காங்க. ஸோ அதே லைனில் எனக்கும் ரோஜான்னு பேர் வச்சது பாரதி ராஜா சார் தான். ஆனால் அவர் கூட நடிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தான் நடித்தேன். ஆனால் சொல்லுவார், நீ ஃபஸ்ட்டு படத்தில் எனக்கு கிடச்சிருந்தா பட்டு பட்டுன்னு கொடுத்துருப்பேன், நீ ஹீரோயினாக எஸ்டாப்ளிஷ் ஆனதுக்கப்புறம் வந்திருக்கு, இப்போ ஒன்றுமே ஒன்று நடிக்க முடியலன்னு சொல்லுவார். என் கூட ஜாலியாக இருப்பார், ரெண்டு பேரும் ரொம்ப ஜாலியாக இருப்போம். அப்புறம் அவரோட ஓன் ப்ரொடக்ஷன் கூட நான் பண்ணியிருக்கேன். அண்ட் நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணணும்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபைனல் டெசிஷன் எடுத்தது அவர் தான். ஏன்னா இது இழுத்துட்டே போகுது இழுத்துட்டே போகுது, 11 இயர்ஸ் ஆகுது, எப்போ தான் நீங்கள் கல்யாணம் பண்ணுறீங்கன்னு சொல்லி 100 மூவிஸ் எனது முடிஞ்சு 100 மூவிஸ் நான் கம்ப்ளீட் பண்ணும்போது ஒரு விழா பண்ணார் செல்வா எனக்காக கிராண்டாக. ஸோ எல்லா ஆர்டிஸ்ட் எல்லாம் வந்தாங்க. அன்றைக்கி ஸ்டேஜ் மேலே எங்கள் ரெண்டு பேர் கை அந்த மஞ்சள் கயிறில் கட்டி விட்டுட்டு, இதோட நீங்கள் டேட் வச்சு கல்யாணம் பண்ணிக்கணும், இனிமேல் போதும் நடிச்சதுன்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
இது நடந்தே தீரணும். நிறைய இடங்கள்ல இப்படிதான் நாங்க பாரதிராஜா சாரை பார்த்திருக்கோம். அவரை பத்தி பேசியும் கேள்விப்பட்டிருக்கோம். ரொம்ப சந்தோஷமான நிகழ்வுகள் மட்டுமே தொடர்ச்சியாக இருந்தது. பட் சமீபமாக அவருடைய மகன் தவறுனது வந்து மக்களிடையே வந்து ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
எனக்கு அந்த வீடியோவில் அவர் அழுவுறது பார்த்தா எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
ரொம்ப மனசுடைஞ்சு
ஏன்னா யாருக்குமே அந்த நிலைமை வரக்கூடாது. ஏன்னா எல்லாருக்குமே குழந்தைங்கன்னா உயிர், குழந்தைக்காக நம்ம என்ன ஆனாலும் பரவாயில்லைன்னு நினைப்போம். ஆனால் நம்ம முன்னாடி குழந்தை போகும்போது அது ஏற்றுக்க முடியாது. அது பாரதிராஜா சார் அந்த நிலைமையில நாங்கள் பார்க்குறது உண்மையிலே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. செல்வா வந்து அன்னிலேருந்து போயிட்டே இருக்கார், போய் கொஞ்சம் நேரம் உட்காந்து. இவர்னா ரொம்ப பிடிக்கும் பாரதிராஜா சாருக்கு. ஸோ அதனால் அவருக்காக நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவரை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி அவரை கொண்டு வரணும்னு பார்க்குறேன்.
அதான் இன்னைக்கு கூட போய் பார்த்து அவரை கொஞ்சம் ட்ரை பண்ணுறோம், அவர் வெளியே கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறோம்.
ஏன்னா ஏஜ்டு வேறு ஆயிடுச்சு.
இப்ப எப்படி இருக்காரு?
இந்த நிலைமையில அந்த மாதிரி ஒரு பெரிய இன்சிடென்ட் நடக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம்.
எப்படி இருக்காரு சார்?
இப்போ கொஞ்சம் பெட்டர்மா, கொஞ்சம் இன்னும் ஒரு அதான் சொன்னோம். அவர் நாங்கள் ஒரு 4-5 டேரக்டர் அவர் ரொம்ப க்ளோஸ், நான் ரொம்ப ரொம்ப க்ளோஸ். 30 இயர்ஸ் அவங்க ஃபேமிலியில் நான் ஒருத்தன்.
ம்.
இவர்னா ரொம்ப பிடிக்கும் செல்வானா.
அதனால் நாங்கள் ஒரு ஆல்டர்னேட்டிவாக போயிட்டே இருக்கோம். போய் அவரை அந்த ட்ரை பண்ணி அவரை வந்து அந்த இதுலேருந்து வெளியே கொண்டு வர ட்ரை பண்ணுறோம்.
ம்.
இப்போ ஒரு 25% ஓகே, 20 not அவ்வளோதான்.
ம்.
அந்த இது நினைக்கும் போது அழுகுறாரு. அவர் ஒரு சின்ன கில்ட்டி இருக்குது, நம்ம டைம் கொடுக்கலையே, நம்ம பையனை வந்து நம்ம இது பண்ணலையே அப்படிங்கிற ஒரு ஃபீலில் இருந்துகிட்டே இருக்குது.
ம்.
அதுதான் அவர் ரொம்ப கொல்லுது.
அதே மாதிரி அவங்களுடைய மனைவி and அவங்களுடைய குழந்தைங்க அழுததும் நிறைய இடங்கள்ல வந்து நிறைய பேருக்கு ஒரு மனசுடைஞ்ச ஒரு ஃபீலிங்கை கொடுத்தது. அவங்க எப்படி இருக்காங்க?
அவங்க கூட வந்து இப்போ அவங்க இவரோட கொஞ்சம் பெட்ரு. அவங்க இவரோட அவங்க சொன்னாங்க, நீங்கள் வாங்க செல்வமணி வந்தீங்கன்னா சார் கொஞ்சம் இதுவாக இருப்பார், டெய்லி கொஞ்சம் இல்லை வீக்லி ஒரு ட்வைஸ் அது மாதிரி வாங்க. அவங்க கொஞ்சம் பரவாயில்ல, ஒரு கொஞ்சம் இவர் தான் வந்து முரட மாதிரி தெரிஞ்சார். இவர் தான் முரட மாதிரி தெரிஞ்சார். ஆனால் வந்து உடஞ்சிட்டார். அவரால் அதை பேர் பண்ண முடியல. அந்த இது வந்து நினச்சி நினச்சி அழுகுறாரு. அந்த மெமரி போயிடுது.
கொஞ்ச நேரம் கழிச்சு இது வர்றாரு. அதனால் பாவம் உண்மையில் அந்த இந்த வயசில் அவரால் அதை ஃபேஸ் பண்ண முடியல.
சீக்கிரம் அவர் சரியாகணும் அப்படிங்கிறது எங்களுடைய பிரார்த்தனையாக இருக்கு. அதே மாதிரி இன்னொரு இழப்பு அப்படின்னா தமிழ் மக்களிடையே ஒரு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்தது வந்து விஜயகாந்த் சாரனுடைய இழப்பு. இந்த ஸ்ட்ரீட் உள்ள வரும்போது கூட அவருடைய வீடை பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமாக இருந்தது.
பக்கத்து வீடு தான்.
இந்த மனுஷன் இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாம்ப்பா அப்படின்னு எனக்கே தோணும் போது ரொம்ப நெருக்கமாக இருந்த நபர்கள் நீங்க. அவருடைய
எனக்கு வந்து என்ன பயங்கர கலாய்ப்பார் ஷூட்டிங் பண்ணும்போது. ஏ கோல்டி ஏ கோல்டின்னு சொல்லி தான் கூப்பிடுவார். அண்ட் அமுல் பேபி மாதிரி தான் அவர். பார்க்குறதுக்கு தான் முரடுத்தனமாக இருப்பார் தவிர ரொம்ப ஸ்வீட்டு குழந்த மாதிரி தான். அவருக்கு உடம்பு சரியில்லாமல் அப்படி ஆகுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இல்லைன்னா பாலிடிக்ஸில் இன்னொரு லெவலுக்கு வந்திருப்பார், கண்டிப்பாக இன்னொரு லெவலுக்கு வந்திருப்பார். அவரோட தைரியம், முக்கியமாக அவர் வந்து ஹெல்பிங் நேச்சர், இறங்கி செய்வார். அந்த கேப்டனுங்கிற இதுவே அவருக்கு மைண்டில் இருக்காது. ஒரு வாட்டி இறங்குனாருன்னா அந்த வேலை செய்யணும்னு டவுன் டு எர்த் ஒர்க் பண்ணுவார். ஸோ அது அவர்கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம். ஏன்னா நாங்கள் அப்போ டி நகரில் இருந்தோம். ஹீரோயினாக ஃபஸ்ட்டு நான் சென்னைக்கு வரும்போது அவரோட ஆஃபீஸ் கிட்ட பார்த்தா 2-3 ஸ்ட்ரீட்டு க்யூ நிற்பாங்க. அந்த சாப்பாடு எந்த நேரத்துக்கு யார் வந்தாலும் சாப்பாடு போடுறது, அண்ட் யாருக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் ஹெல்ப் பண்ணுறது அவர்கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டேன். அது வந்து அவர்கிட்டேருந்து தான் நான் கற்றுக்கிட்டேன்.
மக்களுக்கு வந்து இன்னொரு பெரிய
இவருக்கு வந்து 2 படம், இவருக்கு படம் டைரக்ட் பண்ண வாய்ப்பு கொடுத்து சக்ஸஸ்ஃபுல் டைரக்டர் நிற்கிறதுக்கு அவர் தான் காரணம். இவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
சார், அப்ப நீங்களும் கண்டிப்பா.
அதனால் உண்மையில் வந்து சினிமாவில் அவர் என்னோடய பெற்றோர் அவங்க தான். ஏஎஸ் இப்ராஹிம் ராவுத்தரும் விஜயகாந்த் தான் என்னுடைய அப்பாவும் அம்மாவும். இவர் வந்து ரோஜா சொன்ன மாதிரி வந்து அவங்க வந்து ஒரு வெள்ளந்தி, அவர் முரட்டுத்தனமாக தெரியும். அவர் கூட பாலிடிக்ஸில் கொஞ்சம் எப்படின்னா நினச்சது பேசுவார், மற்றவங்களுக்காக வந்து நடிக்க மாட்டார். சினிமாவில் மட்டும்தான் அவர் நடிப்பு. அவர் ஒரு உண்மையான மனிதன். அவர் கோவம் வந்தால் கோவப்படுவார். தப்பு நினச்சா உடனே, நான் ஃபஸ்ட்டு படமாக இருக்கும்போதுக்கு என்கிட்ட 5 தடவை சாரி சொல்லியிருப்பார். சொல்ல முடியும் சாரி சொல்லி. மற்ற ஹீரோ யாரும் சொல்ல மாட்டாங்க. அதுபோல் வந்து அந்த மனிதனாக இருந்தார். கடவுள் மேலே எனக்கு கொஞ்சம் கோவம் வந்தது கூட அப்போ தான். உண்மையில் நல்லது பண்ணுற ஒரு மனிதருக்கு ஏன் இவ்வளோ பெரிய தண்டனை கொடுக்கணும்? மரணங்கிறது வந்து இது வேறு விஷயம். ஆனால் அந்த அந்த அது வரைக்குமா நான் அவரோட இது பார்க்கும்போது ஒரு சிங்கம் மாதிரி அவரை பார்த்துட்டு அப்படி ஃபைட்டுக்கு வச்சாருன்னா காலை தூக்கி லெஃப்ட்டை அடித்து திரும்பினார்னா வித்தவுட் ரோப் வந்து திரும்புவார். அது இந்தியாவிலே ஒரிஜினலாக பண்ணக்கூடிய ஒரே நடிகர் விஜயகாந்த். அவ்வளோ அந்த பாடியை வச்சுட்டு கை இப்படி இறங்கிடுமா, அப்படியே வலியில் துடிப்பார். துடித்த உடனே இரு இருங்க இருங்க அப்படின்ட்டு அப்படின்ட்டு வந்து இது பண்ணுவார். அவ்வளோதான். அந்த அந்த பெயினை வந்து ரொம்ப கொடுமையான பெயினாக இருக்கும். ஒரு தடவை வந்து நாங்கள் வந்து கேப்டன் பிரபாகரனுக்கு வந்து ஒரு 20 அடியில் வந்து ரோப் போட்டு அதுலேருந்து வந்து அப்படி ஷூட் பண்ணிட்டே வரணும். வரும்போது என்னாச்சு, அந்த ரோப் வந்து கீழே விழுந்துடுச்சு. விழுந்த கீழே பாறை, நல்ல வேளை கடவுள் புண்ணியத்தில் விழுந்து அந்த பாறை பக்கத்தில் இருந்த புதரில் விழுந்தார். விழுந்ததில் உடலெல்லாம் சிராய்ப்பு. அந்த இது லைட்டாக வந்து அந்த இது பேக் போன் வந்து கொஞ்சம் அடிச்சிருச்சு. அப்படியே எழுந்து நிற்க முடியல. டக்குன்னு வந்தார், என்னை பிடிச்சார், எழுந்து நின்றுட்டார். நின்றுட்டு சொல்கிறாரு, சொல்ல முடியும் என்னால் நிற்க முடியல, ஆனால் மாஸ்டருக்கு சொல்லாத அப்படிங்கிறார். சொன்னால் அவங்க பயந்துருவாங்க, அப்புறம் என்னை வச்சு ஷாட் எடுக்க மாட்டாங்க, அதனால் நீயே ஒரு எனக்கு வேலை இல்லாத மாதிரி என்னை அனுப்பிச்சி விடுங்கிறார். இப்போ என்னால் நிற்க முடியாது, ஆனால் நானாக போனேன்னா இது உடம்பு சரியில்லாத போன மாதிரி ஆகிடும் அப்படி சொல்லிட்டு சரி மாஸ்டர் இது அதுக்கு நீங்கள் ரெடி பண்ணுங்கள், நான் சார் க்ளோஸ்அப் எடுக்கிறேன்ட்டு அப்படியே நிற்க வச்சு க்ளோஸ்அப் எடுத்து, சார் எனக்கு ஒரு 2-3 ஹவர்ஸ் ஆகும் சார், தயவுசெய்து உங்கள் டென்ஷன் என்னால் பண்ண முடியாது, எல்லோரும் எதிர்க்கும் நான் ஒரு நடிப்பு நடிக்கணும் நடித்து, அதனால் நீங்கள் கொஞ்சம் தயவுசெய்து கிளம்புங்க சார், இருந்தால் என்னால் எடுக்க முடியாது, உங்களை வச்சுட்டு வேறு ஷாட் எடுக்கிறது எனக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் நான் சொல்லி அனுப்பிச்ச மாதிரி போயிடணுன்னா மறுநாள் வந்தார். அப்போ சொன்னார், இல்லை ஏன் சார் அப்படின்னா, இல்லை இல்லைப்பா மாஸ்டர் பயப்படுவார், அது மாதிரி ரிஸ்க் ஷாட் மறுபடியும் வைக்க மாட்டார், அப்போ அது இந்த ஃபைட் நல்லா வராது, அதனால் நம்ம கஷ்டம் இது வந்து இதெல்லாம் சேர்ந்து தான் நம்ம இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிகிட்டே இருந்தால் நீங்கள் வந்து ஒரு நாள் எனக்கு தேவைப்படும், 24 மணி நேரம் தேவைப்படும். அவ்வளோ நல்ல விஷயங்கள் வந்து நான் சந்தித்த மனிதர்களில் ஜூனியர் ஆர்டிஸ்டால் கூட எனக்கு ப்ராப்ளம் வந்திருக்கு. எந்த ப்ராப்ளமும் இல்லாத வெள்ளந்தியான ஒரு மனிதன் வந்து விஜயகாந்த். ஒரு குழந்தை, ஒரு தெய்வம், அதுதான் விஜயகாந்த்.
சைல்டிஷ்
அண்ட் அவருடைய இறுதி நாட்கள், அந்த இறுதி நேரங்கள்ல கூட அவ்வளோ மக்கள் திரண்டு இருந்தாங்க. நிறைய இடங்கள்ல பேசின விஷயம், இந்த இறுதி நேரத்துல கூட அவருடைய முகத்தை ஃபுல்லா பார்க்க முடியலையே அப்படிங்கிறது தான் நிறைய பேருக்கு வருத்தமாக இருந்தது. என்ன ஆச்சு அவருக்குன்னு ஏதாவது உங்களுக்கு தெரியும்?
அவர் இறுதி முகம் பார்க்கலாத அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, முகம் பார்க்கலால தான் இருந்தது.
க்ரௌட் நிறைய இருந்தது, அதனால.
அந்த கேப்பு இது கிளாஸ் வச்சுருந்தாங்க. அது வந்து ஏன்னா அவருக்கு வந்து இந்த கொரோனா பாசிட்டிவ் வந்துச்சுன்னு நினைக்கிறேன் அப்போ வந்து அது வந்து அதனால் அதுவும் இல்லாமல் வந்து ஒரு 6 மாதமாக வந்து கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாதால கொஞ்சம் ஸ்ட்ரிங்காகி வேறு இருந்தார். அதனால் கிளாஸ் போட்டிருந்தாங்க. மற்றபடி கவர்லாம் பண்ணல, தெளிவாக தான் இருந்தது. அவர் ஃபேஸ் எல்லாம் தெளிவாக தான் இருந்தது. ஆனால் உண்மையில் அவர் பண்ண புண்ணியம், அது மக்களோட அன்பு வந்து உலகத்துக்கு தெரிஞ்சுது. அவர் வாழும் வரைக்கும் அவர் தெரியல. ஆனால் அவர் இறக்கும்போது இந்தியாவே மிரண்டது வந்து அந்த தானாக சேர்ந்த கூட்டம். அது யாரும் வந்து இன்வைட் பண்ணல, ஆர்கனைஸ் பண்ணல. இப்போ சொன்னாங்க இல்லையா விஜய்க்கு இப்படி பண்ணாங்கன்னு தெரியாது. அதுவாது ஒரு வரப்போகிறார், அதிகாரத்துக்கு வருவாருங்கிற எதிர்பார்ப்பில் கொஞ்சம் பேர் வருவாங்க. ஆனால் அவர் இறந்து போயிட்டார். அவர் ஆட்சியிலும் இல்லை, அதிகாரத்திலும் இல்லை, அவங்க பார்ட்டியில் ஒரு எம்எல்ஏ கூட இல்லை.
எத்தனை பேர் சார் அழுதாங்க அந்த கூட்டத்துல?
ஆமாம், அது வரும்போது அதுதான் வந்து அந்த அன்புங்கிறது.
அது உண்மையான அன்பு.
அந்த வலி.
நான் இப்போவும் வந்து அன்றைக்கி போனீங்கன்னா
அவங்க மேலே இருக்கிற அன்பு, அவர் மேலே, ஐயோ இனிமேல் அவரை பார்க்க முடியாதுன்னு ஒரு கஷ்டம்.
Thank you so much sir. ரொம்ப
welcome ma'am.
Thank you, thank you,
ரொம்ப நல்லா இருந்தது இந்த கான்வர்சேஷன். நிறைய விஷயங்கள் பேசணும். சினிமா மட்டும் இல்லாமல் பாலிடிக்ஸ் டச் பண்ணோம், உங்களுடைய பர்சனல் லைஃப் பற்றி நிறைய விஷயங்கள் வந்து வெளிப்படையாக ஷேர் பண்ணீங்க. மீண்டும் ரெண்டு பேருக்குமே ஒரு பெரிய நன்றி. I really love the way you carry yourself as a couple. Thank you so much once again.
thank you, thank you, thank you so much.
Thank you, thank you.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.